யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் ரோட்டை பாருங்க எப்படி இருக்குண்டு பாருங்க. குடையில தெரிகிற அளவு காத்தடிச்சு கொண்டு இருக்கு.
பேர் புஷல் வந்தால் நடுக்கடலில் கிடக்கிறாங்க, தத்தளிக்கத்தானே வேணும்.
ஓ, மாடு வந்து நகை வாங்க போய் நிற்குது.
உழைச்சா தானே ஜீவிக்க முடியலாம். உழைக்காம ஜீவிக்க முடியல. அது என்னது?
பண்ணை பார்க்கெல்லாம் வெள்ளத்தில் மூழ்கி கொண்டிருக்குது.
நான் என்ன ஒன்றும் நிற்கிறேன். அவன் 100 ரூபா விற்கிறான்.
இதால் போக இயலாது, பாதையை பிளாக் பண்ணிட்டு நம் யாழ்ப்பாணம் சந்தையில் இவ்வளோதான் மழை பெஞ்சாலும் பாருங்க வியாபாரம் நார்மலாக நடந்து கொண்டு தான் இருக்குது. பாசையூர் புனித அந்தோணியார் கோயில் வந்து பாசையூரில் இருக்கிற எம்ஜிஆர் சிலை பாருங்க.
என்ன வந்து முக்கியமாக போயிட்டு.
வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு என்ன காணொலி என்றா, யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு மழை பெய்யுது. இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் எங்கெங்கே மழை பெய்யுது, எங்கெங்கே வெள்ளம் வந்திருக்கெல்லாம் சுற்றி காட்ட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிற கொழும்புத்துறைன்ற ஒரு பிரதேசத்தில் நிற்கிறேன். பாருங்க மழை வந்து சரியாக பெஞ்சு கொண்டு இருக்குது. இது வந்து கொழும்புத்துறையில் தொழில் செய்கிற இடம் பாருங்க, கடல் தொழில் செய்கிற இடம் பாருங்க. மழை வந்து விடாமல் பெஞ்சு கொண்டு இருக்குது.
இது தண்ணி போட்டு தான் போகும்.
இதுதான் வந்து மழை வந்து பெஞ்சு கொண்டு இருக்குது விடாமல். சரியான கடும் மழையாக இருக்குது. என்னன்னா மழை நேரத்துல இங்கே தொழில் செஞ்சு கொண்டிருக்கிறேன் பாருங்க. கொழும்புத்துறையிலையும் கடல் அட்டை பண்ணை இருக்குது பாருங்க.
பேர் உங்களை பையனா எந்த எவ்வளோ இருக்கிறீங்க?
மதியன இந்த வளமுறை
பாசம் அப்போ எங்கே வந்து மழைக்கு நனைஞ்சு வந்து தீருங்க?
என்ன வந்து முக்கியமாக போயிட்டு.
என்ன வீடு வேணாம், என்ன வெள்ளமோ?
நம்ம என்ன என்ன ஓடுறதுக்கு இடம் இல்லையா?
அதான் அதான்.
எல்லாம் கட்டிடங்களை கட்டினா ஓடுறதுக்கு இப்படிதான் ஓடிக்கணும். சரி.
ஆ சரி.
நான் வந்து பாசை ஊருக்கு வந்துட்டேன் பாருங்க. மழை பெஞ்சு வெள்ளமாக இருக்குது பாருங்க இடமே. இதுதான் வந்து பாசையூரில் இருக்கிற எம்ஜிஆர் சிலை பாருங்க. இதுதான் உழைப்பே உயர்வு தரும் என்று போட்டிருக்கு. இது வந்து பாசை ஒரு கடல் தொழில் செய்கிற இடம். இப்படி எங்கால வேற பாசையூர் மீன் சந்தை வருது.
மழையண்ட வழியாக இல்லை மீன் சந்தை
மலைக்குள்ளேயும் ஒரு அண்ணன் வந்து விலை எடுத்து கொண்டிருக்கிறார். விலை பின்னி கொண்டிருக்கிறான். பாசையூர் சேர்ச்சுக்கிட்ட போகிறோம்.
பாசையூர் புனித அந்தோணியார்
இதுதான் வந்து பாசையூர் புனித அந்தோணியார் கோயில் பாருங்க.
யாழ்ப்பாணத்தில்.
அப்படியே முன்னுக்கு ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்கு பாருங்க, சர்ச்சுக்கு முன்னால். வந்து நிற்கிற இடம் வந்து குருநகரில் இருக்கிற 5 மாடி கட்டுறான் பாருங்க.
இப்போ கொஞ்சம் மழை குறைஞ்சிருக்கு. அதால் ஆட்கள் வந்து வெளியில்
மழை கொஞ்சம் குறைஞ்சது, ஆக்கள் வெளியில இல்லாமல் வர தொடங்கிட்டினோம்.
வெளியில்
இங்கே பாருங்க, கொஞ்சம் பேர் கரை ஒதுங்கி இருக்கணும்.
இன்றைக்கு வந்து எவ்வளோ படகு நிற்கிறது, இல்லை மற்றபடி வந்து படகு கொஞ்சம் குறையும்.
இன்றைக்கு வந்து ஒருத்தன் தொழிலுக்கு போகல போல மழையால். பாருங்க எவ்வளோ படகு கரையில் இருக்குண்டு.
இங்கே பாருங்க, இந்த பிரதேசத்தை வந்து சுத்தப்படுத்துகிற வேலையில் வந்து நடக்குது.
சுத்தப்படுத்தி கொண்டிருக்கணும் பாருங்க பிரதேசத்தை. ஏன்னா இங்கே பாருங்க கரையெல்லாம் ஒரே குப்பையாக இருக்குது.
இதுதான் சேத்துக்கல் இந்த இடத்துல இருக்கிற
இதால் போக இயலாது, பாதையை ப்ளாக் பண்ணிட்டினோம். பார்த்தீங்களாண்டா இதில் கொஞ்சம் வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. காண அமைச்சு கொண்டிருக்கணும் மழை தண்ணி ஓடுறதுக்கு. பழைய கான் அடைச்சிட்டு போல. வந்து கடற்கரையில் இருக்க குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும் பாருங்க.
மழைக்கு குறைவு என்ன போகிற இல்லையா மழைக்கு?
ஆ மழை போகிறோம். இப்போ போச்சு நண்டு ஆ
தொழில் என்ன தொழில் போய் வந்தது ரெண்டு வேலைக்கு. அப்போ இப்போ மழை நேரங்களில் கொஞ்சம் கஷ்டம் தானே.
கஷ்டம் தான், என்ன செய்யுது?
இல்லை ஃபுல்லாக நனைஞ்சு ஓடிங்க போனாக்கா.
ம்
இப்போ அவங்க மழைக்குள்ளேயே நாட்டு கொடிகள் போட்டுகள் எல்லாம் அவர் வந்து விளையாடி கொண்டு
பார்த்தீங்கன்னா மலைக்குள்ளையும் துப்புரவு வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கணும் மேம்.
டேய் திரும்புடா, ஃபைவ் வரானுங்கடா வண்ணானே.
இன்றைக்கு அங்கே இன்றைக்கு நிறைய படங்களை பார்க்கக்கூடிய மாதிரி கிடக்கு.
ஆ
மற்றபடி கொஞ்சம் குறைய நிற்கிறது, தொழில்களுக்கு போகல போல.
தொழிலாளர் போகலைன்னா வேண்டாம், மறைச்சிருக்கு எல்லா தொழிலும்.
அந்த மறைச்சாச்சா?
ஆ ஏன்னா காற்று கடல் கொஞ்சம் புழையானே, அதால் கொஞ்சம் மறைச்சிருக்கு, அதால் போகல.
ஆ ஆ காற்றும் கூட அடிச்சுதான் காற்று மேலே.
ஆ, காற்று கடலில் கொஞ்சம் புள்ளையானா மறிப்பாங்க.
ஆ
மற்றும்படி ஏண்டா சும்மா போய் வரலாம்.
போய் வரலாம்.
ஆ,
இப்போ என்ன மாதிரி மழைக்குள்ள தொழிலுக்கு போகிறதுக்கும் நார்மலாக போகிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்?
நோம்பலா போகிறதுக்கு இது சொன்னால் காற்று மழைன்னு சொன்னால் எந்த நேரத்தில் மழை தண்ணி வருதுன்னு தெரியாது.
ஓ ஓ
இப்போ புசலுகளும் வரும். புசல்கள் வந்தால் நடுக்கடலில் கிடக்கிறாங்க, தத்தளிக்கத்தானே வேணும்.
அதானே.
அதால் இப்போ கொஞ்சம் வெறுப்புகள் கிடந்தால் கொஞ்சம் ஒரு அளவுக்கு சமாளித்து கரை வழியில் விட்டுச்சாது கிடக்கலாம்.
ஆ
மழைக்கு காற்று மழைக்கு இடங்கள் வளங்கள் தெரியாது.
நனைஞ்சு நனைஞ்சான் தொழில் செய்கிறது.
ஆனால் இதுதான் செய்வோம்.
மழை நேரத்தில் சிலது ஏதாவது மீன்கள் கூடப்படுமா?
இல்லை, அதே கணக்கு தான். படுறவனுக்கு கூட படும், படாதவனுக்கு குறையப்படும்.
கடற்தொழில் சொல்லு.
வாய்ப்பாம்பளைப்பான்னு சொல்ல இயலாது.
அதான்.
ஆ,
அப்போ இந்தியான் பொழுதா இப்போ என்ன போச்சு?
இந்தியா முழுதும் சும்மா போய் கிடக்கு, போய் தான் வெளியே பேச்சு போட்டு வருவோம்.
சரி சரியாங்க.
ம். ஆ.
இது வந்து குருநகர் கடற்கரை ரோட் பாருங்க. மழையால் எப்படி இருக்குண்டு எல்லாரும் இருக்கணும் பாருங்க. இன்றைக்கு வந்து பாருங்க மழை என்றதால் கொஞ்சம் பேர் தான் தொழிலுக்கு போயிருக்கணும்.
மழை வருது, மழை வருது.
சரி, நாங்கள் இப்படியே அங்கே போவோம். மழையும் பெற தொடங்கிட்டு நனைஞ்சா எங்களுக்கு தான் காய்ச்சல் வரும். பார்த்தீங்கன்னா நான் வந்து குருநகர் சந்தையில் வந்து நிற்கிறேன். எவ்வளோ கலகலப்பாக இருக்கிற சந்தை மழையால் பாருங்க ஒருத்தருமே இல்லாமல் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் பேர் தொழிலுக்கு போயினோம் போல் போயிட்டு வந்து நிற்கணும்.
காத்தா இன்றைக்கு காத்தா இன்றைக்கு வந்து காத்தான். எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கு காத்தான்.
இன்றைக்கு வந்து காத்தாம், அதால் பெருசாக ஒருத்தன் தொழிலுக்கு போக இல்லையா. இன்றைக்கு மீன் சந்தை க்ளோஸில் தான் இருக்குது. சரி, நாங்கள் அப்படி அங்கே போய் பார்ப்போம்.
தண்ணி போச்சா வந்து கொண்டு வருவேன்.
போட்டெல்லாம் வந்து கரையில் கட்டி வச்சுட்டு பாருங்க. ஏன்டா காத்தா முழு போட்டு கொண்டு போடுமா வந்து. இங்கே பாருங்க மழை நினையாம கொஞ்சம் பேர் இருக்கணும். பண்ண கடற்கரை அடியில் வெள்ளத்தை பாருங்க. பண்ணை பார்க்கலாம் வெள்ளத்தில் மூழ்கி கொண்டிருக்குது பாருங்க. பண்ண கடற்கரையை இன்றைக்கு வந்து மலை எண்டத்தில் பாருங்க ஆட்கள் பெருசாக குறைவாக இருக்கேன், கொஞ்சம் பேர் தான் இருக்கணும். அதோட சரியான வெள்ளம் இங்கால. இங்கே பாருங்க இந்த ஆட்கள் இருக்கிற பாக்கெல்லாம் வெள்ளம் ஆயிட்டு பாருங்க. பண்ண ரோட்டை பார்த்தீங்கன்னா இந்த மலைக்குள்ளேயும் ஒரு அண்ணா வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிச்சி கொண்டிருக்கார்.
இந்த டைம்ல மழை டைம்ல இந்த இடத்துல பூரா மீன் பிடிக்கிறது நடக்கும்.
இங்கே வந்து மழை டைம்லாம் கூடுதலாக மீன் பிடி செய்கிறவியல் பாருங்க.
மீன் கொண்டு நிற்கிறார்.
அங்கே வந்து தூண்டில் போட்டிருக்கார்.
அங்கே என்ன மீன் மாட்டுறது கூட இங்கே இப்போ குறை சும்மா பொழுதுபோக்காண்டி போடுறீங்க.
தண்ணி கொஞ்சம் வேகமாக போகுது போல. பார்த்தீங்களாண்டா மழை வந்து விடாமல் பெஞ்சு கொண்டு இருக்குது. இல்லை வெள்ளமாக இருக்குது எங்கே பார்த்தாலும். அதோட நான் முத்தவழிக்கு முன்னால் தான் நிற்கிறேன் பாருங்க. யாழ்ப்பாணம் முத்தவழி கிட்ட வெள்ளம் இங்கே இப்போ இங்கே வந்து வெள்ளம் பெருசாக வந்துட்டு பாருங்க. வாகனம் எல்லாம் போக முடியாத அளவுக்கு வெள்ளம் இருக்குது.
இந்த கடையெல்லாம் போட்டுக்கிட்டு அதால் மேலே வந்து எல்லாம்
பாருங்க, குடையே இழுத்தெறிகிற அளவுக்கு காற்றடிச்சு கொண்டு இருக்கு. சரியான குளிராக வேறு இருக்குது, காற்றும் பயங்கரமாக அடிக்குது. பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சாலும் பழக்கடைகள் எல்லாம் திறந்திருக்கணும். எங்களை பழக்கடை அப்படி லைனுக்கு திறந்திருக்கணும். மழை விடுகிற மாதிரி தெரியல, பயங்கரமாக பெய்யுது. இது வந்து யாழ்ப்பாணம் சிக்னல் சந்தைக்கிட்ட நிற்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சந்தைக்கு வந்துட்டேன் பாருங்க. போகணும். யாழ்ப்பாணம் சந்தையில் இவ்வளோதான் மழை பெஞ்சாலும் பாருங்க வியாபாரம் நார்மலாக நடந்து கொண்டு தான் இருக்குது. இங்கே வந்து ஆக்கள் மரக்கறி வாங்க வந்திருக்கணும், பழம் வாங்க வந்திருக்கணும். என்ன வெள்ளமாக இருக்குது எங்கே பார்த்தாலும். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சிடிவி பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்துட்டேன். கொஞ்சம் மழையால் எல்லாரும் கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கணும் பாருங்க.
அதோட பேருந்து நிலையத்தில் இருக்கிற இந்த வீதியில் வந்து.
நாங்கள் இருக்கிற
மழை வந்தால் கொஞ்சம் கஷ்டம் தான்.
மழைண்டா கஷ்டம் தானே. மழைக்கான நின்று வியாபாரம் செய்கிறோம் பாருங்க. ஒரு 10 ஜாம் பிள்ளைக்கெல்லாம் கிடக்கு. என்ன செய்கிற பிள்ளை ஊட்டிக்க நாங்கள் பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிறோம். உழைச்சா தானே ஜீவிக்க முடியலாம். உழைக்கா ஜீவிக்க முடியல. அது என்ன செய்கிறது? ஆட்ட உழைப்பு, புரியண்ட உழைப்பு, ஆட்ட உழைப்பு.
இது கடையில் நீங்கள் போட்டதா இந்த கடையால்?
இது நாங்கள்லாம் போட்டு இருக்கிறாங்க தற்காலிகமா.
ஆ,
அதுவும் ஒழும்பா சொல்லி நிற்கிறாங்க. பரவா
அப்போ மாநகர சபையில் இப்படி கடையில் செஞ்சிட மாட்டாங்க.
மழை ஆ மாநகர எல்லாமே சிடிபி தான் இது மறைச்சு தாங்கள் எடுக்கிறேன் காசு.
மழை சீட்டு.
ஓ
ஆ, இப்போ உங்களை இதை விட்டு உடம்பு சொல்லியாது.
இதை விட்டு ஒழும்பா சொல்லி நிற்கிறேன். இப்போ ஒழுப்ப போயினே நாங்கள் இப்போ 20 22 வரையும் இல்லை இருக்கிறோம்.
ஆ, நீங்கள் எவ்வளோ காலமாக தொழில் செய்கிறீங்க இங்கே? ஆ, 20 வருஷமாக தொழில் செய்கிறீங்க.
ஓ தொழில் செய்கிறோம். நாங்கள்லாம் இது போட்டுக்கலாம்.
அப்போ நீங்கள் கேட்கலையா உங்களுக்கு மாற்று இப்போ வழி ஏதாவது இல்லையா?
உழைப்பு துப்புரவா இல்லை. மாட்டு வழியாவே பாப்போம். இது எல்லாம் கலட்ட போயினாம இப்போ மாட்டு வழி எங்கே தெரியுங்க.
அதான்
நீங்கள் எந்த இடத்துல இருப்பாங்க?
நாங்கள்
பார்த்தீங்கன்னா சிடி பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஸ்டாண்ட் அடியில் பாருங்க கடை போட்டிருக்கிறது கொஞ்சம் சரியாக கஷ்டப்படுகிற வேணாண்டா மழையால். அதோட இப்போ அந்த இடத்த எழும்பவும் சொல்லி போட்ட ஒரு அம்மா வந்து கவலைப்படுறா.
இங்கே இதில் செய்கிறீங்க வியாபாரம்
இல்லை, நான் இப்போ 25 வருஷமாக செய்கிறேன்.
25 வருஷமாக செய்கிறீங்க
25 கூட வரும்.
கூட. என்ன மழை காலத்தில் எப்படி
மழை வந்து 30 ரூபா வியாபாரம்.
வியாபாரங்கள்
இங்கே இருந்தாலே 500 ரூபா கட்டணும் பாறை.
அப்போ என்ன இப்போ முன்னுக்கு நல்லா தங்களுக்கு தள்ளி போயிட்டீங்க கடையை கொண்டு வெள்ளம் என்ன?
வெள்ளம் ஐயா, என்ன ஒரு நாளைக்கு 500 ரூபா.
500 ரூபா வாடகைன்னு ஒரு நாளைக்கா?
ஆ
ஒரு நாளைக்கு 500 ரூபா கொடுக்கணும் நீங்கள்.
ஓ, ஒரு நாளைக்கு 500 ரூபா கொடுக்கணும் ஒவ்வொரு நாளும்.
ஆ, 500 ரூபா ஒரு நாளைக்கு.
ஓ, கடை சொந்த காசு.
ஆ,
இன்னும் கொஞ்சம் இதை வேறு பம்பான் வந்து இருக்கிறேன். இங்கே ஒரு மழை தானே,
வேறு இது நீ இப்போ எல்லாம் எடுக்க போயிருமா? அதுக்கு இப்போ எடுத்தா என்ன நிலப்பாடு?
அதுக்கு என்ன செய்கிறோம்? எங்களுக்கு உள்ள தரத்தானே போகணும்.
ஆ, கேட்டிருக்கீங்களா?
இவ்வளோ காசை கட்டியிருக்கிறோம் நாங்கள்.
ஆ
யாரும் தானே சொல்லணும், தரத்தானே போகணும். வந்தால் தான் நாங்கள் எங்கே போவது?
ஆ,
எத்தனை வருஷம் யாரும் செய்யணும், உங்களுக்கு ஒரு இடம் தரத்தானே போகணும்.
கேட்டுறீங்களா? அப்படி மாற்றிடங்கள் தர சொல்லி.
அதை நாங்கள் முதலே காலையிலே சொன்னோம், மாத்திரம் தாராளம் தான் சொன்னேன். இந்த மாதிரி நடக்கும்போது இல்லை.
இப்போ இன்னும் கூட வெள்ளம் வந்தால் என்ன செய்வீங்க?
நேற்று முன்னால மாதிரி ஒரே மழை மழை மாதம் மாதம் கூட வந்ததான் இன்னும் ஒன்றும் விற்கல.
நேற்றிலேருந்து வியாபாரம் இல்லை.
அவன் 100 ரூபா விற்கிறான்.
100 என்னென்ன சாமான் நீங்கள் வச்சுக்கிறீங்க? மாங்காய், கச்சா.
மாங்காய், கச்சான், இந்த உசாரா
ஆ, சரி, இது இல்லை கடலை எல்லாம் மழை நிறைஞ்சா விலைக்கு போடும் என்ன?
எல்லாம் விளையுது.
தொழில் செய்கிற இடங்கள்.
பாருங்க, தொழில் செய்கிற இடம் எல்லாம் மழையால் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்க.
மழை என்றாலும் சன நெரிசல் விட்டு போகாத யாழ்ப்பாணத்தில். கொடிகாமம் பஸ் போகுது. இது வந்து யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்க பழக்கடை.
ஆனால் சந்தையெல்லாம் ஆட்கள் குறைவாக கிடக்கு. எல்லாம் உடுப்பு கடையெல்லாம்
பார்த்தீங்களாண்டா கீல்ஸுக்கு முன்னால் வந்துட்டேன். சரியான டிராஃபிக்காக இருக்குது பாருங்க இந்த இடமே. பார்த்தீங்கன்னா கஸ்தூரியா ரோட்டில் நிற்கிறேன். இந்த இடம் வந்து ஃபுல்லாக நகைக்கடை இருக்கிற ஏரியா தான் பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு மாடு வந்து நகை வாங்க போய் நிற்குது.
கடையை பார்த்து
மாடு நகை வாங்க போய் நிற்குது. மழை எவ்வளோதான் பெஞ்சாலும் என்னென்னு சொல்கிறது, கடையெல்லாம் திறந்தா இருக்கணும், அதோட ஆக்களும் வந்து கொண்டு தான் இருக்கணும்.
எல்லா கடையிலையும் கொஞ்சம் ஆட்கள் குறைஞ்சிருக்கு. ஆனால் உடுப்பு கடையில் அளவில் ஆட்கள் அலை மோதி கொண்டு நிற்கிறேன். நகை கடையிலையும் ஆட்கள் செய்ய குறைவாக கிடக்கு.
பார்த்தீங்கன்னா சாக்கடையில் நிரம்பி பாருங்க ஓடிக்கொண்டிருக்குது. இது அப்படி இந்த லைனுக்கு அப்படியே வழி இல்லாமல் தண்ணி நிற்கிது இந்த லைன் ஃபுல்லாகவே. இங்க பாருங்க காட்டுறேன், நிரம்பி தண்ணி எல்லாம் வெளியில தான் நிற்கிது. இங்கே தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா நல்லூருக்கு வந்துட்டேன். இது வந்து நல்லூர் போகிற வாசல் பாருங்க.
நாங்கள் வந்து நல்லூர் வீதியில் வந்திருக்கிறோம். இந்த வீதியெல்லாம் வந்து.
பார்த்தீங்கன்னா நல்லூர் ஆலயத்துக்கிட்ட வரைக்கும் மழை பெய்ய தொடங்கிட்டு. பார்த்தீங்கன்னா மழை வந்து விடாமல் பெஞ்சு கொண்டே இருக்கு பாருங்க. இப்போ நான் நல்லூர் அடிக்க வந்துட்டேன், நல்லூர் கோயிலுக்கிட்ட பாருங்க. நல்லூர் வாசல் எல்லாம் வெள்ளம் வந்துட்டு வீதியில. பாருங்க வெள்ளத்தை, வெள்ளத்தை பாருங்க, மழையால வந்த வெள்ளத்தை. சரி, நாங்கள் இப்படியே காணொலியை தொடருவோம். பார்த்தீங்கன்னா ஐயா மாடு கொண்டு வர்றார்.
ஐயா உங்களோட மாடா? ஆ, உங்க மழைக்குள்ள தீருங்க.
மழை மாண்டால் நேற்று முழு கொண்டு இல்லாண்டு
அதுதானே ஆகலை மேய்கிறது இதான் மழை லாஸ்ட் தானே.
நேற்று மேய கட்டையில் இன்றைக்கு தான் கொண்டு வந்தது. மழையாக கிடக்கு.
ஆ, வேறு இது வீட்டை கட்டினா என்ன சாப்பாடு போடுறோம்?
வீட்டை இந்த வைக்கல் தான், வைக்கல் முடிஞ்சது. மேசு தவிடு
ஆ, வைக்கல இப்போ என்ன விலை போகுது?
வைக்கல் ஒரு ரோட்டு வண்டி வந்து வளர்த்துருவாங்க. 3000 13,500 ரூபா கொண்டு வந்து.
ஆ, அப்போ கஷ்டம் தானே?
இப்போ நான்
கட்டா தானே? எத்தனை மாடு வச்சுக்கிறீங்க?
நான் நாலஞ்சு நிற்காம வீட்டை நிற்கிறேன் ரெண்டு மூணு.
ஆ, இப்போ என்ன இவர் ஒரு ஆளை தான் கொண்டு வந்தா?
ம்.
ஆ
ஏன்னா இப்போ கண்டு இப்போ போன 13ஆம் தேதி 23ஆம் தேதி கண்டு போட்டு கண்டு உள்ள செத்து போச்சு.
ஆ
சரி, கை வச்சு எடுத்தது.
சரிங்க.
எல்லாடிக்கு பால் வந்துக்கலாம்.
நீங்கள் இருக்கிற இடம் அது எப்படி மழையாண்டம் கொண்ட இடங்கள் எப்படி?
நான் கோயிலுக்கு பின்னால்.
மழையாண்டம் என்ன வெள்ளங்கள் நிற்குமோ?
சரி, வெள்ளம் வேற.
அதானே எல்லா வெள்ளம் இங்கே இதுக்கு சர இதுக்கு வந்துடும் ஓடிடும் என்ன? ம், சரியாங்க.
ம். இந்த விடா இனி
இன்றைக்கு மழை விடாது.
ஆ, விடாது கூடாது.
கட்டி கட்டி போட்டு சீமந்திலாம் போட்டு கொங்கிட்டு போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ, வீடு ஆ வாங்கலாம் இப்போ கட்டுறதுக்கு.
மாட்டு மாடு தொட்டியெல்லாம் கட்டி அப்படி நீளத்துக்கு கம்பியெல்லாம் கட்டி அப்படி.
ஆ ஆ, அதெல்லாம் பாவம் தானே, மனுஷன் தானே. சரியா?
சரி.
பார்த்தீங்கன்னா கச்சேரி கிட்ட வந்துட்டேன். கச்சேரிக்கு பாருங்க, இங்கேயும் மழை விடையில தான்.
வெள்ளத்தை பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் ரோட்டை பாருங்க எப்படி இருக்குண்டு.
ஸோ கடலுக்கால போகிற மாதிரி தான் போகணும். கப்பல்லாம் போகணும் போகணும்.
கடலுக்கால போகிற மாதிரி தான் இருக்கேன்.
ம் பாருங்க பைக்குன்ற எவ்வளோ அது
பைக்கை பாருங்க எப்படி காணுது. என்ன வெள்ளம் இது!
அது கொஞ்சம் மட்டும் வீட்டுக்குள்ளே வெள்ளம் போக போகுது போல.
இங்கே பாருங்க, வீடுகளுக்கு வெள்ளம் வர போகுது. இன்னும் கொஞ்சம் மாறிச்சுன்னா வீடுகளுக்கு வெள்ளம் மாறிடும்.